ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பையன் அப்படின்னு கூட வந்து பார்க்காம ரவீந்திர jadeja பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் sarfraz khan கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. மனசு விட்டு ரொம்ப சோகத்தோடு வந்து பேசியிருக்காரு. சதம் அடிச்சு எனக்கு வந்து பெருசாக அதில் வந்து ஒன்றும் பெருசாக சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ரவீந்திர jadeja வந்து சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma ஃபார்முக்கு வந்திருக்காரு. ரோஹித் வந்து ரீசெண்ட் டைமாகவே சரியாக வந்து ஆடலை. பட் இப்போ வந்து 131 ரன்கள் அடிச்சு ரோஹித் வந்து அவரோட ஃபார்மை வந்து நிரூபிச்சிருக்காரு. இன்னொரு புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் ஒரு போட்டியில் அடிக்கிறாரு, இன்னொரு போட்டியில் கில் அடிக்கிறாரு, இன்னொரு போட்டியில் வந்து ரோஹித் வந்து அடிக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்றது, எல்லாருமே நல்லா ஆடுறது டீமோட ஸ்ட்ரென்த்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அந்த வகையில் வந்து ரோஹித்தை தாண்டி நல்லா ஆடினதுன்னு பார்க்குறப்ப jadeja 112 ரன்கள் எடுத்து அவுட் ஆயிருப்பாரு. இன்னொரு புறம் sarfraz khan வந்து 62 ரன்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. அதுவும் வந்து ஒரு ஓடிஐ மாதிரி வந்து சர்ஃப்ராஸ் ஆடி இருப்பாரு. முதல் கேம் அவருக்கு. அதுல 66 பந்துல 62 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. சர்ஃப்ராஸ் அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு அன்லக்கி விக்கெட் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அவுட் ஆனது வந்து jadejaவால தான் அவுட் ஆயிருப்பாரு. jadeja வந்து பால் அடிச்சு விட்டுட்டு கூப்பிட்டுருப்பாரு. கொஞ்ச தூரம் ஓடி வந்திருப்பார் சர்ஃப்ராஸ். jadeja வேணான்னு சொல்ல போக மார்க் வுட் டைரக்ட் ஹிட் வந்து அடிச்சிருப்பாரு. அப்ப jadejaனால தான் சர்ஃப்ராஸ் ரன் அவுட் ஆயிருப்பார். சர்ஃப்ராஸ் வந்து அவுட் ஆன உடனே ரோஹித்தே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல செம கடுப்பாயிருப்பார். ஏன்னா வந்து 66 பால் 62ங்கிறப்ப ஒரு நல்லா ஆடிட்டு இருந்த ஒரு பேட்ஸ்மேனை jadeja ஒரு ராங் கால்னால வந்து இந்த மாதிரி வந்து அவுட் ஆக வச்சிருப்பார். அப்போ வந்து அந்த மேட்ச் முடிஞ்சு பாத்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் ரூம்ல sarfraz khanட்ட வெளிப்படையாவே வந்து மன்னிப்பு கேட்டு jadeja வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பார். அவர் செஞ்சுரி அடிச்சது கூட பெருசா செலிப்ரேட் பண்ணல, ஒரு சின்ன பையனா இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பார் jadeja. நன்றி.